Eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களே, வழக்கம் போல பரபரப்புக்கும் சுவாரஸ்யத்துக்கும் கொஞ்சமும் பஞ்சம் இல்லாம ஏகப்பட்ட விஷயத்தை உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். தர்பாரை தொடங்கிடலாமா?
ஏ செம சீனு பூ.
பிரேசில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏன் டண்டனக்கா ஏன் டனக்குனக்கா அப்படின்ற மாதிரி கத்தோலிக்க கன்னியாஸ்திரிகள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, திடீர்னு வைபாகி ஒருத்தங்க மியூசிக்கை போட இன்னொருத்தங்க பாட, அடடா.
Vocação, oh, vocação, oh,
Vocação, oh, vocação, oh. Rapaz, que que é isso?
மக்களுக்கு நாம தானங்க முன்னுதாரணம். நாமளே அரசு ஆஸ்பத்திரிக்கு போலனா மக்கள் தனியார் பக்கம் தானே போவாங்க அப்படின்னு சிந்திச்ச ஒரு ஆட்சியர் தெலுங்கானால என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, தன்னுடைய மனைவிக்கு அரசு மருத்துவமனையில பிரசவம் பார்த்திருக்கிறார்.
Madam video video on कर दे दे.
ஒரு பெண் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, பயங்கர போதையில மல்லாக்கப்படுத்து பயங்கர டிராபிக்கை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. எப்படிங்க பிடிச்சாரு அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி கட்டட வேலை பார்த்துக்கிட்ட ஒருத்தர் திடீர்னு தவறி விழுந்துறார். கீழே இருக்கிறவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா உடனே துரிதமா செயல்பட்டு பிடிச்சிருக்கிறார். இந்த திருத்தணியில அதிமுக நிர்வாகிகள் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி வாழ்க அப்படின்னு தங்க தேர் எடுத்திருக்கிறாங்க. உடனே வந்த ஒரு பெண்மணி என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஏங்க இது கோவிலுங்க, இங்கெல்லாம் அரசியல் பண்ணுவீங்களா அப்படின்னு பொங்கி எழுந்திருக்கிறாங்க. அதனால ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டுச்சு.
தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார், தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார், தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார், நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார்.
அதாவது இந்த ஷூவு, குப்பை தொட்டி, ஏசி இதெல்லாத்தையும் தாண்டி இப்போ தலைவன் புது ட்ரெண்டாக இந்த பைக்கை செலக்ட் பண்ணியிருக்கா. அப்படி எங்கே பார்த்தாலும் பைக்குக்குள்ளே பூந்துடுறாரு. விழுப்புரத்தில் அப்படி தான் பைக்குக்குள்ளே பூந்துருக்காரு பார்த்துக்க. அப்புறம் தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. ஏப்பா போடுது போட போன மாதிரியே வந்துட வேண்டியதானே.
உள்ள எந்த இடத்துல வேணா இப்படி பூந்து இப்படி வருது, இப்படி பூந்து இப்படி வருது. தலை விடணும், தலை விட்டாதான் படம். அது எங்க படம் எடுக்குது? அதை தான் எல்லாரும் சேர்ந்து படம் எடுத்துக்கிறாங்க.
அது எங்க படம் எல்லாம்.
கச்சத்தீவை மீட்கணும்பா, அதுதான் நிரந்தர தீர்வு. அதுக்காக ஏகப்பட்ட முயற்சியெல்லாம் பண்ணோம். அது மட்டும் இல்லாம இலங்கை கடற்படையால கைது செய்யக்கூடிய மக்களை காப்பாத்துறதுக்கு எத்தனை கடிதம் எழுதியிருக்கோன்னு விளக்கத்தையும் சொல்லியிருக்கா. அப்படி
கச்சத்தீவை மீட்பதற்கான தமிழ்நாட்டோட மீனவர்களுடைய இன்னல்களுக்கு அது நிரந்தர தீர்வாக அமையும். கடந்த நான்கு ஆண்டுகள்ல தொண்ணூத்தேழு நிகழ்வுகள்ல நூற்றி எண்பத்தைந்து படகுகளும் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணு மீனவர்களும் இலங்கை கடற்படையால சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க. சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்கணும், படகுகளை மீட்கணும்னு மாண்புமிகு பாரத பிரதமருக்கும் ஒன்றிய வெளியுறவு வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் இதுவரைக்கும் எத்தனை கடிதங்கள் எழுதியிருக்கிறேன் என்று சொன்னால் எழுபத்தி ஆறு கடிதங்கள் நான் எழுதியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, நேரில் சந்திக்கிற போதெல்லாம் தொடர்ந்து நான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். அதேபோல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டணி எம்பிக்களும் நாடாளுமன்றத்தை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறாங்க. இப்படி உரிமை குரலை எழுப்பின காரணத்தால தான் இதுவரைக்கும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு மீனவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. எஞ்சிய இருபத்தி மூணு மீனவர்களையும் மீட்டு தாயகம் அழைச்சிக்கிட்டு வர்றதற்கான தொடர் நடவடிக்கைகளை நாம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
முதலமைச்சர் இப்படி பேச எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆர் B Udhayakumar என்ன சொல்றாருன்னா, அவரு பார்த்தாலே பயங்க இவருக்கு, அவர் ஒருத்த கேட்க இவர் என்னத்தையாச்சும் சொல்ல இப்படியே போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படி
அரசை பற்றி குற்றம் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஆகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரும்ப திரும்ப இதை சொல்வதில் நான் பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை என்று ஒரு முதலமைச்சர் சொல்லுவது இதை எதிர்கொள்ள முடியவில்லை. ராமனுடைய வில்லிலிருந்து புறப்படுகிற அம்பை போல எதிரிகளை தும்சம் செய்கிற கேள்விக்கணைகளை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த ஆளுகிற கட்சியின் அவல நிலையை உலகத்திற்கு தோலிருத்து காட்டுகின்ற வகையிலும் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்பட வேண்டும் என்று மக்கள் மீது அக்கறையிலும் முதலமைச்சர்களும் அரசின் கவனத்துக்கு கொண்டு வருகிறார். ஆனால் அதை எதிர்கொள்வதற்கு இந்த அரசு திராணி இல்லாத அரசாக இருக்கிறது. ஆக பிரச்சனைகளை திசை திருப்புகிற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறதே தவிர பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிற ஒரு அரசு இந்த அரசு இல்லை. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஊடக வெளிச்சத்திலே, விளம்பர வெளிச்சத்திலே இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதே தவிர, இந்த ஊடக விளம்பர வெளிச்சத்திலே தான் ஸ்டாலின் முகம் மக்களுக்கு தெரிகிறதே தவிர மக்களுக்கு சேவை என்கிற அந்த வெளிச்சம் என்பது இருள் சூழ்ந்து இருக்கிற காரணத்தினாலே இந்த அரசு மக்களால் புறக்கணிக்கப்படுகிற அரசாக இருக்கிறது.
இன்னொரு பக்கம் அண்ணன் என்ன சொல்றாருன்னா, ஒத்த கருத்து இருக்கிற எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரே அடியில நிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
தற்போது பாரதிய ஜனதா கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகள் தமிழகத்திலே முதலணியாக, வெற்றி அணியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே நல்லாட்சி தேவை. அத்தகைய நல்லாட்சிக்கு ஒத்த கருத்துடையவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருக்க முடியும். வெல்லக்கூடிய அணியாக, முக்கிய அணியாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் உரிய நேரத்திலே அதிகாரப்பூர்வமான தகவல்கள் ஒத்த கருத்தோடு வெளிவரும்.
தேசிய கட்சியோட மாநில தலைவர் என்ன சொல்றாருன்னா, நிம்மதி இல்ல, மக்களுக்கு நிம்மதி இல்ல, ஏகப்பட்ட பிரச்சனை, கொலை கொள்ளை, சும்மாவா மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த ஆட்சியை அகற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்னுடைய மனநிலை என்னன்னாக்கி, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதைப்பொருள் பழக்க வழக்கம் அதிகமாகிடுச்சு, எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளைகள். கிட்டத்தட்ட கடந்த ஆண்டை விட ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொலை குற்றங்கள் அதிகரிப்பு, சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு. மக்களுக்கு இதனால் இந்த ஆட்சியினால் மன நிம்மதி இல்லை, மன குறைவாக தான் இருக்குது. அதனால் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அதற்காக எல்லோரும் ஒன்றாக சேர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு.
அண்ணன் என்ன சொல்றாருன்னா, ஒரு வகையில அவர் சொல்றது கூட உண்மைதாக அப்படின்னு சொல்லவும் செய்தியாளர்கள்லாம் பரபரப்பா அவரையே பார்க்க, அடுத்து என்ன சொல்றாருன்னா, எதிர்க்கிறதுக்கு எதிர்கட்சிகள் இல்லை, வலிமையா இருக்கும் அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறார்.
பாஜக மாநில தலைவர் திமுகவை எதிர்ப்பதற்கு அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டும் என்று கூறியிருப்பதாக தெரிகிறது. அதிலிருந்து அவர் ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார். திமுக மற்றும் அதன் தலைமையிலான கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது.
அதனை எதிர்கொள்வதற்கு எதிர்க்கட்சிகள் முரண்பாடுகள் உள்ள கட்சிகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் ஓரணியில் திரள வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஆக திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலுவாக இருக்கிறது என்கிற உண்மையை அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
அதாவது இப்ப வேணா அவங்க ஏத்துக்காம இருக்கலாம், ஆனா வரலாறு உண்மை, வரலாறை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
இன்றைக்கு கன்னடம் கன்னடம் மலையாளம் பேசக்கூடிய மக்கள் அந்த உண்மையை ஏற்க தயங்கலாம். ஆனால் வரலாறு வரலாறு தான், உண்மை உண்மைதான். அதை எவரும் மறுக்க முடியாது. கால்டுவெல் அவர்களின் திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணத்திலும் அந்த உண்மை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழிலிருந்து பிற மொழிகள் சமஸ்கிருத கலப்பால் உருவாகி இருக்கின்றன என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு வரலாற்று உண்மையாகும்.
நோ நோ நோ, நான் எங்க மன்னிப்பு கேட்கணும்? அன்பின் மிகுதிங்க நான் சொன்னது. அதாவது அரசியல்வாதிகளுக்கு மொழியை பத்தி பேசுறதுக்கான தகுதி இல்லை, அவங்களுக்கு அதுக்கு தொடர்பான ஆழமான புரிதல் வேணும்னு சொல்லியிருக்கிறார்.
If you look at it from the northern point of view, yes, what they say according to them is right. If you look at it from Thenkumari, then what I say is right. There's a third angle to it. That's what I said, the scholars and uh, language experts. This is not an answer, this is an explanation. Love will never apologize. Thank you.
Camera roll action.
இந்த உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சிங்கிள் ரோட்ல ஆப்போசிட்ல ஒரு டிப்பர் லாரி, இந்த பக்கம் ஒரு டிராக்டர், அது வேகமாக வந்து பயங்கரமாக மோதி விபத்தாயிருக்குது. தயவு செஞ்சு கொஞ்சம் வண்டி ஓட்டுறப்ப கூடுதல் கவனத்தோடு இருக்க. யாராச்சும் ஒருத்தங்க வண்டி நிப்பாட்டியிருந்தா கூட விபத்தை தவிர்த்துருக்கலாம். கேப் டிரைவருக்கும் கஸ்டமருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கஸ்டமரை பேனட் மேலே உட்கார வச்சு அப்படியே இழுத்துட்டு போயிருக்கிறார் டிரைவர். இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை செம்ம காட்டு காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ கோத்தகிரி பக்கம் கரடி ஒன்று ஊருக்குள்ளே புகுத பார்த்துருக்கு பார்த்துருங்க. அங்கே இருக்கக்கூடிய கூலி தொழிலாளிகள் அதை பார்த்து ஓடக்கூடிய காட்சி பதிவாக இருக்கு. மக்கள்லாம் கொஞ்சம் சூதானமாக இருந்துக்க.
एक कोण आहे? एक कोण आहे?
இந்த ராமநாதபுரம், விருதாச்சலம் பக்கம், அபுதாபி, துபாய் பக்கம் எல்லாம் போயிருக்கிறாங்க பார்த்துங்க. அங்கே வேலை கிடைக்காம பிளாட்ஃபார்மில் படுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
இப்போ நீ வீட்டுக்கு போக முடியும் அஞ்சு மாதம் ஆச்சு. நீங்கள் இருக்கீங்களா என்னன்னு கூட வீட்டுக்கு தெரியவே தெரியாது.
தெரியாது.
இப்போ சாப்பாடுலாம் வந்துட்டு
சாப்பாடு வந்து நாங்கள் என்ன டின்னு பிறக்கிட்டு டின்னு பிறக்கிட்டு அப்படியே அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஆ. ஆ.
தான் இருக்கோம்.
உங்களுக்கு இந்த எவ்வளோ விவரம் தெரியல, கேஸ் எப்படி கொடுக்கணும் என்னன்னு தெரியாமல் நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டீங்க.
கோர்ட்டும் போயிட்டு வந்தாச்சு.
ஆ.
எனக்கு இன்னொரு பிரச்சனை ஒன்று, எனக்கு வந்து துபாய் விசாங்கிறதுனால
ஆ. ஆ, நீங்கள் இப்போ அபுதாபியில் இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படி போகணும் என்னன்னு தெரியல.
புரியல.
ஆ.
போய் லேபர் கோர்ட்டு போயிட்டு வந்ததுக்கு அவங்க வந்து துபாயில் போய் கேன்சல் பண்ணிட்டு வா, நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னா என்னால் துபாய்க்கும் போக முடியல.
ஆ. ஆ. ஆ, இவர் வந்து விருதாச்சலம் அண்ணன்.
ஆமாம்.
சரிண்ணா, உங்கள் நம்பர் இருக்குல்ல, வீட்டு நம்பர் இருக்குல்ல? சரி, நான் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். ஆ சரி, ஓகேண்ணா.
அதாவது பயங்கரமான பொருட்செலவில் பெரிய பெரிய படம்லாம் வருஷ கணக்கில் எடுப்பாங்க. ஆனால் என்னடான்னா புசுக்குன்னு அந்த படம் ஓடாமல் போயிடும். ஆனால் பொருட்செலவே பண்ணாமல் குட்டி பட்ஜெட்டில் சின்ன சின்ன படங்கள் எடுப்பாங்க. அது பிரம்மாண்டமாக மக்கள் கொண்டாடுவாங்க. அது என்ன காரணம், என்ன ஏது அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டிருக்கோம். மக்கள் பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. பாப்போமா?
கதை கதைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால் வந்துட்டு இப்போ ஃபேமிலியோடையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸு இதெல்லாம் அவங்க போய் பார்க்கும் போது என்ன ஆகுதுன்னா வந்துட்டு அந்த கதைக்காண்டி வந்து படம் ஹிட் ஆயிடுது.
இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலினா பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் எடுத்து அது இப்போ எழுபத்தஞ்சு கோடி கிட்ட கலெக்ட் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க.
அயோத்தியோ இல்லை மஞ்சுமல் பாய்ஸு, இப்போ ரீசெண்டாக டூரிஸ்ட் ஃபேமிலி இதெல்லாம் ஹிட் ஆகுதுன்னா கதையில் அது கதை அதில் இருக்குது.
வாழை எடுத்தாரு, அருமையா ஓடுது. கதை இருந்தாதான் படம் ஓடும்.
உலகத்துல என்ன நடக்குதோ, ஒரு குடும்பத்துல என்ன நடக்குதோ அதை வந்து இன்னைக்கு படமாக எடுக்கும்போது அதை மக்கள் ஆசையோட பார்க்காங்க.
மக்களுடைய ஏக்கம், மக்களுடைய வாழ்வாதாரம் இன்னும் தாங்களுடைய வழிகளை விட்டு தாண்டல. தான் வழிபட்டதையும் தான் கடந்து வந்த பாதையும் அவன் நினைச்சுக்கிட்டே இருக்கான். அந்த பாதைய தன்னுடைய வழியை ஒருத்தர் திரைக்காவியமா மாற்றும் போது அதை விரும்புறான்.
சூரிய வம்சம் எடுத்துங்க. இப்போ அந்த சேரன் எடுத்தார்ல படம் ஆட்டோகிராஃபு, இப்போ ஓடிட்டு இருப்பாங்க சூரியோட மாமன் படம். இதெல்லாம் லோ பட்ஜெட் படம் தான், இருந்தாலும் குடும்பத்தோட போய் பார்க்கலாம்.
எக்ஸாம்பிள் பார்த்தா மணிகண்டன், அப்புறம் வந்து யோகி பாபா வச்சு கூட ஒரு நிறையா படம் ஹிட் ஆயிருக்கு.
அந்த கதை, ஸ்க்ரீன் பிளே இது எல்லாமே கரெக்டாக இருக்கனால தான் சின்ன படம் வெற்றி அடைகிறதுக்கு காரணமே.
இல்லைன்னா வந்து அது தோல்வி தான் தருவோம். அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பட்ஜெட்டாக இருந்தால் கூட கதை அருமையாக இருக்கிறனால தான் அந்த படம் வந்து வெற்றி ஆகுது.
பெரிய ஆக்ட்ரஸ் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னோட ரசிகர்களுக்காண்டி இந்த மாதிரி மாற்றணும், சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸ்டோரியில இருந்து சேஞ்ச் பண்ணுறதுனால கதை வந்து கொஞ்சம் மாறுது. பெரிய பட்ஜெட் படம் ரொம்ப ஓட மாட்டேங்குது.
பெரிய பட்ஜெட் படம் வந்து பிரம்மாண்டத்தை நம்பி எடுக்கிறாங்க. கதை சரியா ஒர்க் அவுட் ஆகுறது இல்லை அவங்களுக்கு.
பணத்தை அதிகமாக போட்டு கதை சரியில்லைன்னா எந்த படமாக இருந்தாலும் ஓட போகிறது இல்லை.
எப்போ பாரு வைலன்ஸு, ஃபைட்டிங் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆனால் கதை மக்களுக்கு ஈஸியாக போய் புரியுது அப்படின்னா சின்ன பட்ஜெட் மூவி தான்.
அந்த குட் நைட் அந்த மாதிரி அவரோட ஃபிலிம் எல்லாம் நல்லா இருக்குதுங்க.
சின்ன பட்ஜெட் படங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வரவேற்கிறோம். அது மேற்கொண்டு இன்னும் நிறைய புது டைரக்டர்ஸ் எல்லாம் உருவாகணும்.
அதாவது ஊருன்னா என்ன, திருவிழா தானே. விருதுநகர் பக்கம் மாசாணசாமி கோவில் திருவிழா நடத்திருக்கிறாங்க. என்னப்பாங்க விசேஷம்னு கேட்டீங்கன்னா, ஆண்கள் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு விழா. சும்மா கறி விருந்து தடபுடலாம் நடந்திருக்கு. சரி, அப்படியே கிருஷ்ணகிரி பக்கம் வண்டி விடுவோம் அப்படின்னு பார்த்தா முருகப்பள்ள கிராமத்துல சுத்து வட்டாரத்தில் கூடிய மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து துரியோதனன் படுகொலை நிகழ்ச்சியை சும்மா பிரம்மாண்டமா நடத்தி காட்டாங்க. விருதுநகர் பக்கம் இன்னொரு விசேஷமா நடத்திருக்கிறாங்க. நெல்லிக்குளம் மக்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடத்திருக்கிறாங்க. அங்க பாருங்க என்ன ஆக்ரோஷமா காளைகள் வருதுன்னு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, மாட்டை பிடிச்சா ஒரு கட்டிலு. அதான் சூப்பர்டா, மாடு வெற்றி பெற்றது. அந்த அனௌன்ஸ் பண்றாங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, கட்டிலு. மாடு மாடு பிடி மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஒரு ஆள் பிடி, மாடு வெற்றி பெற்றது.
அப்புறம் என்ன, ஜாலியாக சிரிச்சுட்டே ரசிச்சுட்டே பார்த்துருப்பீங்க. ஆனால் கடை மூடுற நேரம் வந்துருச்சு. மறுபடியும் இதே மாதிரி ஒரு தர்பாரில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது நான் நந்தா. இது eighteen Darbar.
Eighteen Darbar வந்துட்டாயா வந்துட்டாயா.